நிறைய பேரு பூம் பூம் பூஸ்டர் தென்னைக்கு மட்டும்தான் போடலாமா, வெங்காயம், இஞ்சி, மஞ்சள், நிலக்கடலை இத மாதிரி பயிர்களுக்கு போடக்கூடாதான்னு கேக்குறீங்க. அதாவது பூம் பூம் பூஸ்டர் என்பது நோய் இல்லாமல் காய்கறியினுடைய அதாவது காய்ப்பு திறன், இதுக்காக தான் நம்ம வந்து பூம் பூம் பூஸ்டர் போடுறது. இப்ப இங்க பாருங்க, நம்ம ஆனியன்ல விதைக்கு ஆனியன் அந்த பல்பு இங்க பாருங்க, இது வந்து ஆனியனுடைய அந்த சின்ன வெங்காயத்தை வந்து நடவு செய்யறது. ஆனா அதிக வருமானம் கொடுக்கிறது வந்து இத மாதிரி இதிலிருந்து விதைகளை ப்ராசஸ் பண்ணி அந்த விதையை நாத்தங்கால்ல தயார் செய்து அந்த நாத்தங்காலை எடுத்து இத மாதிரி நம்ம நடவு செய்யும் போது விதையை போட்டு கிடைக்கிற வருமானம், அதிலிருந்து கிடைக்கிற லாபம், பூச்சி நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகமா இருக்கும். இப்ப நீங்க இந்த வெங்காயத்துல இங்க பாருங்க, உங்களுடைய டிப்பு இத மாதிரி கருகுது பாருங்க. இந்த பாருங்க, வெங்காயத்துல டிப்பு இது கருகுது. இது ஏன் கருகுதுன்னு சொன்னா, இது திரிப்ஸ்ன்னு சொல்ற ஒரு சாறு உறிஞ்சு பூச்சினால இத மாதிரி அந்த வெங்காயத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த சாறு உறிஞ்சு பூச்சிகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக பசுமை பூமி நீங்க வெங்காயம் நடும்போது நட்டு 15 நாள்ல ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ டு 1 கிலோ பூம் பூம் பூஸ்டரும் பிரீஸ்ன்னு சொல்லி ஒரு இயற்கை மூலிகையிலிருந்து தயாரிக்கப்பட்ட பூச்சி விரட்டியாகிய மண்ணுக்கு கெடுதல் விளைவிக்காம அந்த மருந்து பூச்சி மருந்தை வந்து நீங்க தெளிச்சா கண்டிப்பாக வெங்காயத்திலிருந்து நல்ல வருமானத்தை இயற்கை முறையில செயற்கை உரங்கள் இல்லாம நம்ம பூம் பூம் பூஸ்டரும் பிரீஸ் என்ற அந்த மருந்தையும் பயன்படுத்தி நம்ம ஒரு நிறைவான மகசூலை பெறலாம் என்பதற்காகத்தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துறோம். நன்றி, வணக்கம். இத மாதிரி வெங்காயத்துல எந்த அளவுக்கு விழுதுகள் வருதோ அந்த அளவுக்கு இந்த காய்கள் வந்து நிறைய வைக்கும் அந்த பல்பு. இத மாதிரி விழுதுகள் நிறைய வெடிக்கன்னு சொன்னா அந்த பூம் பூம் பூஸ்டர் வந்து இந்த வேர் வளர்ச்சியை உண்டு பண்ணி இதை வந்து திரட்சியை உண்டு பண்ணி நமக்கு கொத்து கொத்தா ஒரு வெங்காயத்திலே கொத்து கொத்தான வெங்காயங்கள் வைக்கும் போது நம்ம ஒரு ஏக்கருக்கு நிறைவான மகசூல் கிடைக்கும். அந்த பாருங்க, இது பூம் பூம் பூஸ்டர் போட்டது. அதே மாதிரி இங்க பாருங்க, இது பூம் பூம் பூஸ்டர் போடாதது. போடாத இடம் கருகி இருக்கு பாருங்க, போட்ட இடத்துல அந்த கருகலே இல்லை. இதுதான் நம்ம பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டருடைய மகத்துவம். நம் பூச்சி நோயிலிருந்து விடுதலை பெற்று நல்ல வருமானத்தை நம்ம பெறலாம். அப்ப பசுமை பூமி பூம் பூம் பூஸ்டர்னு சொல்லி உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற ஒரு கரிம பொருள், organic carbon, enriched organic carbon சொல்றதா பூம் பூம் பூஸ்டர். அப்ப நீங்க இதே மாதிரி தக்காளியா இருக்கட்டும், கத்தரியா இருக்கட்டும், மிளகாயா இருக்கட்டும், எந்த நாத்து மீன்ஸ் சீட்லிங்ஸ் நம்ம எடுத்து விதை பெட்டிலிருந்து எடுத்து இதை மாதிரி நடவு செய்யும் போது நீங்க உடனடியாக இதே மாதிரிப்பட்ட கண்டுகளை நீங்க நடுறீங்க. தயவு செய்து ஒரு ஏக்கருக்கு 100 கிராம் பூம் பூம் பூஸ்டரை எடுத்துருங்க. அதோட 1 கிலோ ஈரசாணியை எடுத்துருங்க. நல்லா புரிஞ்சிருங்க விவசாய பெருமக்களே. விதை ட்ரீட்மெண்ட், அதாவது விதையை எப்படி நம்ம அந்த வீரியத்தன்மை, அதுதான் பூம் பூம் பூஸ்டரை நீங்க 1 கிலோ சாணியோட ஒரு ஏக்கருக்கு விதை அந்த சாணியோட 100 கிராம் பூம் பூம் பூஸ்டரையும் நல்லாக கலந்து அதுல இந்த கண்டுகளை நீங்க டிப்பு அதுல நினைச்சு இதே மாதிரி நம்ம நடும்போது கண்டிப்பா சொல்றேன், இந்த தக்காளியா இருக்கட்டும், வெண்டியா இருக்கட்டும், மிளகாயா இருக்கட்டும், இல்ல எந்த காய்கறிகள் விதை செடிகளா இருந்தாலும் நீங்க பூம் பூம் பூஸ்டரை சாணியோட கலந்து அந்த கண்டுகளை டிப் செய்து நடும்போது நமக்கு பூச்சி நோயிலிருந்து கண்டிப்பாக விடுதலை பெறலாம் என்பது 100க்கு 100 உண்மை. இதை நான் சொல்லல, தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகள் நாங்க பூம் பூம் பூஸ்டரை அந்த கண்டு நடும்போது சாணியோட டிப் பண்ணி நாங்க நட்டோம், நல்ல தரட்சியாக வருமானம் பூச்சி நோயிலிருந்து எதிர்ப்பு திறன் கிடைக்கிறது என்று விவசாயிகள் பதிவு பண்றாங்க. ஆகையால் இந்த விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஐயா உங்க பேரு?
என் பேர் எஸ் நடராஜன் சார்.
ஓ, என் பேரு
என் பேர் நடராஜன்.
கடவுளுடைய கிருபையை பாருங்க. என் பேரும் பசுமை பூமி நடராஜன் சாரும் ஒரு.
நடராஜன்
சரியா, இப்ப நமக்கு எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார். நான் இதில் வந்து ஒரு 2 ஏக்கர் இருக்குது சார்.
2 ஏக்கர்.
அந்த நெல் நட்டுக்கு ஃபுல்லாக.
எத்தனை வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு வயசு 62 வயசு ஆச்சு.
சரி
10 வயசுலேருந்தே ஆடு மாடு வச்சுருக்கேன். அந்த மாடு கிடக்கு.
சரி சரி.
விவசாயம் தான் சார்.
இந்த இடத்து பேரு?
தென்காசி மாவட்டம் அருகே பாட்டாக்குறிச்சி கிராமம்.
பாட்டாக்குறிச்சி கிராமம், தாலுக்காவும் தென்காசி தான்.
மேலே பாட்டாக்குறிச்சி ரோட்டு மெயினில் இருக்குது இந்த இடம். தென்காசி எங்களுக்கு தாலுகா, இப்போ மாவட்டம் ஆயிடுச்சு.
சரி, இப்ப நீங்க நெல் விவசாயம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது என்ன ரகம்?
இது அம்மன் பொன்னி.
அம்மம் பொன்னி.
ஆமாம்,
இது இப்ப நடவு செய்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆயிடுச்சு. நடும்போது நீங்க என்னென்ன போட்டீங்க?
நடும்போது சார் மற்ற நம்மகிட்ட பைசா அந்த ஏதுவாக இருந்துச்சு அப்படின்னா மற்ற டிஏபி காம்ப்ளெக்ஸு யூரியா போடுவோம்.
ம், பாக்டம்பாஸ் இதை மாதிரி. ம்,
இப்போ பைசா இல்லாதனால யூரியா மட்டும் 2 மூடை போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி ஆயில் மோட்டர் வச்சு தான் விவசாயம்.
யூரியா. ம் ம்
இன்றைக்கி 2 மூடை காம்ப்ளெக்ஸ் வாங்கி போடணும்.
ம் போட போகிறோம்.
நான் காம்ப்ளெக்ஸ் போடணும்னு நான் நினச்சிருக்கேன்.
ம் ம்
ஆனால் இப்போ சார் வந்திருக்கீங்க, நீங்கள் இதுக்கு என்ன உரச்சத்து போடலாம்னு சொன்னீங்கன்னா நான் அதை வாங்கி போட்டுருவேன்.
ம் ம் விவாஸ், இதுதான் ஒரு அறிவான விவசாயினுடைய கருத்து.
அறிவு சார்ந்து பசுமை பூமி என்ன சொன்னாலும் இந்த உலகம் பசுமையா இருக்கிறதுக்காக போராடுறீங்கன்னு சொன்னா நீங்க என்ன இந்த நெல்லுக்கு கொடுக்க சொல்றீங்களோ அதை போடுறேன்னு சொல்றோம். அதை பத்தி நம்ம இப்ப இவர்கிட்ட கேட்போம். இப்ப நீங்க நடவு செய்யும் போது எத்தனை நாத்து வச்சீங்க?
இது நான் நடும்போது சார் ஒரு 3 முதல் இல்லை 4 முதல்.
ஓ, நாலு இது வச்சிருக்கீங்க.
4 இது வச்சு நடுவோம்.
ஒரு நெல்லு நம்ம நாத்து வைக்கிறேன்னா அது ஏறக்குறைய 30-35 நாள்ல எத்தனை கிளைகளா வெடிக்கும்?
அது கிட்டத்தட்ட ஒரு 4 எண்ணெய் வச்சு நட்டா, ஒரு நெல் 4 நெல் வச்சு நட்டா ஒரு 30 எண்ணம் பிரிவினை வரும்.
இப்ப விவ சார் என்ன சொல்றாருன்னு சொன்னா, 4 நாத்த வச்சா ஒரு ஏறக்குறைய 30 நாள்ல ஒரு 30 to 40 விழுதுகள் வரும்னு சொல்றாரு.
30. வரும்.
ஆனா உண்மையிலே ஒற்றை நெல் சாகுபடியில, திருந்திய நெல் சாகுபடியில 3 4 நாத்துகளை வைக்கிறதுக்கு பதிலாக ஒரே ஒரு நாத்தை வச்சு 15வது நாளுல நிச்சயமாக நீங்க போடுற யூரியாவா இருக்கட்டும், பேக்டம்பாஸா இருக்கட்டும், டிஏபியா இருக்கட்டும், இல்லை காம்ப்ளெக்ஸா இருக்கட்டும், இயற்கை விவசாய முறையில நம்ம கடலை புண்ணாக்கு எது போட்டாலும் அரை கிலோ டு 1 கிலோ பூம் பூம் பூஸ்டரை நீங்க அந்த நாத்தோட நீங்க நட்டு 15வது நாள்ல அந்த உரத்தை நீங்க விதைச்சின்னு சொன்னா ஒற்றை நாத்திலிருந்து 40 to 60 விழுதுகள் கண்டிப்பாக பூம் பூம் பூஸ்டர் போட்டா விழுதுகள் வெடிக்கும் என்று விவசாயிகள் சொல்றாங்க.
காம்ப்ளெக்ஸ்.
அதே மாதிரி செடிகளும் பச்சையா இருக்கும், பூச்சி நோய் வராது. அந்த நெல்மணியுடைய திரட்சி, வெயிட்டு, உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற முறையில இந்த வேர் வளர்ச்சி, இந்த பாருங்க, இந்த வேர் வளர்ச்சி நல்லா இருந்தா கண்டிப்பாக அதனுடைய மகசூலும் நல்லா இருக்கும். அப்ப இதுல வேர் வளர்ச்சி இன்னும் நமக்கு பத்தாது. ஏன்னா இந்த வேர் வளர்ச்சி பண்றதுக்கு அவர் டிஏபியோ பேக்டம்பாஸோ பூம் பூம் பூஸ்டரோ இந்த விவசாயி போடல. இப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, இதுல யூரியா நான் போட்டுட்டேன், அடுத்து இந்த யூரியாவோட இல்ல டிஏபியோட இல்ல பேக்டம்பாஸோட இதோட கலந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ டு 1 கிலோ பூம் பூம் பூஸ்டர் கலந்து போட்டா ஒரு தூரு 40 to 60 தூராக வெடிக்கும். பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், மருந்தடிக்கிற செலவை குறைக்கலாம், நெல் திரட்சிகள் மணிகள் திரட்சியா இருக்கும் என்பதை பசுமை பூமியினுடைய லட்சக்கணக்கான திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், இது மட்டுமில்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் சொல்றது, நாங்க நெல் நடும்போதே பூம் பூம் பூஸ்டர் போட்டோம், யூரியா போட மறந்துட்டோம், பொட்டாஸ் போட மறந்துட்டோம், காம்ப்ளெக்ஸ் போட மறந்துட்டோம். ஆனா பூம் பூம் பூஸ்டரை நாங்க மறக்கல. எங்க ஒவ்வொரு நெல் விவசாயிகள் வீட்டிலேயே நாங்க எப்படி மத நூலை வச்சிருக்கோமோ இல்லையோ, வேத நூல்களை வீட்டுல வச்சு சாமி கும்பிடுறோமோ இல்லையோ, ஆனா பூம் பூம் பூஸ்டரை வீட்டுல வச்சு சாமியா வழிபடுவோம் என்ற விவசாயிகள் கடவுள், அந்த கடவுளை வழி நடத்துறது பசுமை பூமி பூம் பூம் பூஸ்டர். ஒரு ஏக்கருக்கு 40 to 60 மூட்டை நம்ம அடிக்கணும்னு சொன்னா ஒரு மான் சொல்றது 30 சென்ட், ஒரு ஏக்கர் என்பது 100 சென்ட். அப்போ ஒரு 100 சென்டில் இருந்து மினிமம் 40 to 60 மூட்டை நெல்லு நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா நீங்க 15வது நாள்ல ஒரு ஏக்கருக்கு 1 அல்லது 1.5 மூட்டை காம்ப்ளெக்ஸ். அதோட நம்ம பசுமை பூமியில நம்ம இப்ப அண்ணனுக்கு இலவசமாக 1000 ரூபாய்க்கு ஒருத்துள்ள பூம் பூம் பூஸ்டரை இவர் தோட்டத்துல போட்டு இதனுடைய பயன்பாடை செய்வதற்காக நம்ம இன்னைக்கு குற்றாலத்துல நெல் விவசாயிகளை தேடி ஒரு ஆராய்ச்சிக்காக நம்ம இந்த பூம் பூம் பூஸ்டரை நாளைக்கு காம்ப்ளெக்ஸோட கலந்து ஒரு ஏக்கருக்கு 1.5 மூட்டை காம்ப்ளெக்ஸ் அரை கிலோ டு 1 கிலோ பூம் பூம் பூஸ்டரோட கலந்து போட சொன்னா ஒரு விழுது 40 விழுது மினிமம் 60 விழுதாக நல்ல மகசூல், பாசி வளராது.
போடுங்க சார். வரும்.
இனி பாசிக்காக நீங்க வந்து காப்பர் சல்பேட்டோ இல்ல பிளீச்சிங் பவுடரோ இல்ல கண்ட கண்ட மருந்துகளை போட்டு பாசியும் கெடுத்து மண்ணையும் கெடுத்து விளைச்சலையும் கெடுக்க வேணாம்.
சரி
பூம் பூம் பூஸ்டர் உணவே மருந்து, மருந்தே உணவு, வேர் வளர்ச்சி, பச்சை தன்மை, பூச்சி நோயினுடைய எதிர்ப்பு திறன், நல்ல மகசூல்.
சரி சரி,
ஏக்கருக்கு 40 to 60 மூட்டை நெல்லு நம்ம அடிக்கிறதுக்கு தான் பூம் பூம் பூஸ்டர். மாயஜாலம் கிடையாது, பசுமை பூமி 100க்கு 100 உண்மையின் உரைக்கல். அது உண்மையானு பார்க்க போறோம். இப்ப இங்க பாருங்க விவாஸ், இத நான் கையில கொஞ்சம் எடுக்கிறேன். ஐயோ ரொம்ப வந்துருச்சு.
பரவாயில்ல,
இங்க பாருங்க ஐயா, இது காத்துல பறக்குதா?
மறக்கல.
எப்படி இருக்கு? மின்னுதா?
ஆமாம், மின்னு சார்.
மின்னுதா? காத்துல விட்டா பறந்துரும்.
ஆ சரி.
நீங்க இவ்வளவு என்ன எடுக்க கூடாது, கொஞ்சம் தான் எடுக்கிறோம். இது மாயஜாலமா? மாயஜாலம் இல்லையே ஐயா.
இல்லை இல்லை இல்லை.
இந்த சில மந்திரவாதியை காண்பிப்பாங்க, அத மாதிரி ஒண்ணும் இல்லையே.
சரி. இல்லை இல்லை.
இத பத்திரமா வச்சிருங்க. இது தங்க பஸ்பம்.
சரி சார். சரி.
இது என்ன பேரு?
தங்க புஷ்பம்.
தங்க பஸ்பம்.
சரி
தங்கம் ஒரு கிராம் தங்கம் இன்னைக்கு 60,000 ரூபா. ஆனா பசுமை பூமியினுடைய தங்க பஸ்பம் ஒரு கிலோ வேற 1000 ரூபா தான்.
சரி
ஒரு கிலோ தங்கம் இன்னைக்கு 3 கோடி ரூபா. ஒரு கிலோ தங்கத்துக்கு மேலான தங்க பஸ்பம் ஒரு கிலோ வெறும் 1000 ரூபா தான். இதை பார்க்க போறோம். கரெக்டா?
சரி சார்.
இப்ப நான் கையில எடுத்திருக்கிறது கம்மி. இங்க பாருங்க ஐயா, தண்ணி கலங்க இருக்கு.
ஆ
இதுல லைட்டா நம்ம மேலோட்டமா போடுறோம்.
சரி.
போடுறோமா?
ஆமாம் சார்.
இங்க பாருங்க, போடுறேன்.
மேலோட்டமா. இப்ப இது என்ன ஆகுதுன்னு சொன்னா இங்க பாருங்க, கருப்பா மாறுதா?
சரி.
அதனாலதான் பசுமை பூமி என்ன சொல்றேன்னு சொன்னா, ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ பூம் பூம் பூஸ்டர் 7000 கிலோ தொழு உரத்துக்கு சமம். உண்மையா பொய்யா?
உண்மைதான் சார்.
நீங்க எனக்கு சொந்தமா?
இல்லை,
என்ன உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
உங்களை எனக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
ஆனா தென்காசில பசுமை பூமி பூம் பூம் பூஸ்டர் நம்மளை இணைச்சிச்சா? இதுதான் பந்தம், இதுதான் பசுமை
வந்தோம். நீங்கள் இப்போ தந்திருக்க இது வந்து உரத்தோட கலந்து போட சொல்லிருக்கீங்க பூம பூசு.
பூம் பூம் பூஸ்டர். ம் ம்
இது நெல் பயிற்றுக்கு மட்டும்தான் போடலாமா?
ம்
இதுக்கு அடுத்து நாங்கள் தக்காளி, மிளகா, பொடி உள்ளி இருக்குல்ல சார், பொடி உள்ளி, பல்லாரி, மிளகா, அதுக்கும் இதெல்லாம் பயன்படுத்தலாமா எப்படி?
ம் ம் அது பல்லாரி, வெள்ளை. ஓ ம் ம் அப்ப வருஷம் முழுவதும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருப்பீங்க, தண்ணி பற்றாக்குறை வராது.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம், வராது.
எல்லா பயிர்களுக்கும் மாடி தோட்டம், மூலிகை பயிர்கள், நெல் விவசாயம், காய்கறி விவசாயம், மாட்டு தீவன புல்லு, மலையில் வளர்கின்ற காப்பி, டீ, ஏலக்காய், கிராம்பு, மிளகு அனைத்துக்கும் கொடுக்கலாம்.
சரி, கொடுக்கலாம். இந்த உரத்தை
எல்லாத்துக்கும் ஏக்கருக்கு அரை கிலோ டு 1 கிலோ தான் கொடுக்கலாம்.
ஒரு கிலோ கொடுக்கலாம்.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
அதிக மகசூலை பெறும். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தர பிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூமி பூஸ்டர் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.